வணக்கம் நேயர்களே, ஒற்றை வரியில் உலக நிகழ்வுகளை உங்களுக்கு சொல்லும் இந்த நிகழ்ச்சி வழங்கும் நான் ஸ்டெலா பெனடிக்ட். ஆருஷி கொலை வழக்கு பெற்றோர்களுக்கு ஆயுள் தண்டனை, சிவாஜி சிலையை அகற்ற வேண்டும், கருணாநிதி கண்டனம் உள்ளிட்ட பல்வேறு செய்திகளை பார்ப்போம்.
குற்றம் நிரூபிக்கப்பட்ட ஆருஷி பெற்றோர்களுக்கு ஆயுள் தண்டனை, காசியாபாத் நீதிமன்றம் தீர்ப்பு. இலங்கையில் மாவீரர் தினம் கொண்டாடுவதற்கு அந்நாட்டு இராணுவம் தடை விதித்துள்ளது. மும்பை தாக்குதல் குற்றவாளிகளை நீதியின் முன் நிறுத்த வேண்டும், பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா வலியுறுத்தல். பெங்களூரில் உள்ள ஆடுகோடி பகுதியில் கட்டிடம் இடிந்து விழுந்தது, குழந்தை உள்பட நான்கு பேர் பலி. தமிழகத்தில் நிலவும் திடீர் மின் தட்டுப்பாடு தீர்வு கோரி பிரதமருக்கு ஜெயலலிதா கடிதம். சிறிய பஸ்களில் இருப்பது அதிமுக சின்னம் அல்ல, உயர்நீதிமன்றத்தில் அரசு விளக்கம். இலங்கை தமிழர் பிரச்சனையில் மத்திய அரசின் நிலை என்ன? சென்னையில் முப்பதாம் தேதி ப. சிதம்பரம் விளக்கம். தில்லி ரயில் நிலையத்தில் சரக்கு ரயில் மோதி பெண் உட்பட மூன்று பேர் பலி, போலீசார் விசாரணை. பாஜகவின் தேசிய செயலர் தமிழிசை சவுந்தரராஜனின் வலைத்தளம் முடக்கப்பட்டுள்ளது. மெரினா கடற்கரை சாலையில் உள்ள சிவாஜி கணேசன் சிலையை அகற்ற வேண்டும், தமிழக அரசு பதில் மனு தாக்கல். வேலூர் ஜெயிலில் உள்ள தீவிரவாதி பன்னா இஸ்மாயில் மருத்துவமனையில் அனுமதி. சேது சமுத்திர திட்டத்துக்கு எதிராக அதிமுக செய்த மனு, கருணாநிதி கண்டனம். ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் முருகன், சாந்தன், பேரறிவாளன் தூக்கு தண்டனை ரத்து செய்ய வேண்டும், வைகோ அறிக்கை. கும்பகோணம் அருகே பள்ளி மாணவ மாணவிகள் நாற்பத்தி ஓரு பேருக்கு வாந்தி மயக்கம். கோமாரியால் இறந்த ஒரு லட்சம் கால்நடைகளுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும், கருணாநிதி கோரிக்கை. அதிமுக பிரதிநிதி மயில்முருகன் கொலை வழக்கில் கைதான திமுக பிரமுகரின் ஜாமீன் மனு தள்ளுபடி. மக்களுக்கு விரோதமாக செயல்படும் காவல்துறையை கண்டித்து பொதுமக்களிடம் மனு கொடுத்து விடுதலை சிறுத்தைகள் போராட்டம். வக்கீல்கள் மீது பதிவு செய்யப்பட்டுள்ள பொய் வழக்குகளை திரும்ப பெற வேண்டும், திருச்சியில் வக்கீல்கள் சாலை மறியல். பெங்களூருவில் டிசம்பர் பதினாலாம் தேதி நள்ளிரவில் மாரத்தான் ஓட்டம், பனிரெண்டாயிரம் பேர் பங்கேற்கிறார்கள். திமுக பஞ்சாயத்து தலைவர் காரை தாக்கிய சம்பவம், அமைச்சர் வளர்மதி, செந்தமிழ் உள்ளிட்ட ஐம்பத்தைந்து பேர் மீது வழக்கு பதிவு.
அடுத்து வரும் செய்திகளில் நிலவிற்கு ராக்கெட் அனுப்பும் சீனா, புதின் போப் சந்திப்பு, மாவீரர் தினம் தடை உள்ளிட்ட பல்வேறு செய்திகளை பார்ப்போம்.
வாடிகன் நகரில் விளாடிமிர் புட்டின் போப் பிரான்சிஸ் சந்திப்பு முப்பத்தி ஐந்து நிமிடங்கள் நீடித்தது. சில நாடுகள் தீவிரவாதத்துக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க உறுதி பூண்டிருந்தாலும் அதில் பாரபட்சமாக உள்ளன, கோத்தபாய ராஜபக்சே பேச்சு.
டிசம்பரில் நிலவிற்கு ஜடே ராபிட் விண்ணில் செலுத்த சீனா திட்டம். ரஷ்யாவில் கருக்கலைப்பு விளம்பரங்களை தடை செய்யும் புதிய சட்டத்தை அமல்படுத்த ஒப்புதல் அளித்துள்ளார் விளாடிமிர் புதின். பெரு தலைநகர் லிமாவில் நிலநடுக்கம் ரிக்டரில் ஐந்து புள்ளி எட்டாக பதிவாகியிருந்தது. சிரியாவில் உள்நாட்டு போரை முடிவுக்கு கொண்டுவர ஜெனீவாவில் ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி அமைதி பேச்சுவார்த்தை, ஐநா அறிக்கையில் தகவல். சீனாவில் இரண்டு சரக்கு கப்பல்கள் மூழ்கியதில் பத்து மாலுமிகள் உயிரிழந்தனர். பதினாறு மாலுமிகளை காணவில்லை. சீனாவில் ரயில் மோதியதில் ரயில்வே பராமரிப்பு ஊழியர்கள் நான்கு பேர் பலி. தாய்லாந்தில் பிரதமர் இங்லக் சின்வத்ரா தலைமையிலான அரசு பதவி விலக வலியுறுத்தி பாங்காக்கில் போராட்டம்.
தொடர்ந்து வரும் செய்திகளில் ஆடுகளம் ஜெயபாலன் கைது, அஜித் படக்குழு பாதிப்பு, அதிர வைத்த விஜய் உள்ளிட்ட பல்வேறு cinema செய்திகளை பார்ப்போம்.
எய்ட்ஸ் விழிப்புணர்வு அனிமேஷன் படத்தில் சூர்யா, அனுஷ்கா, ஸ்ருதிஹாசன், சித்தார்த் நடித்துள்ளனர். ஏ ஆர் ரஹ்மானை பற்றி உமேஷ் அகர்வால் ஜெய்கோ என்ற படம் எடுத்துள்ளார். சுற்றுலா விசாவை முறைகேடாக பயன்படுத்தியதாக எழுத்தாளர் ஜெயபாலன் இலங்கையில் கைது. வெளிநாட்டில் ஷூட்டிங்கில் பங்கேற்ற அஜித் படக்குழுவினர் கண்ணில் அலர்ஜி ஏற்பட்டு அவதி. கௌதம் மேனன் படத்தில் நடிக்க இருக்கும் அஜித் அப்படத்துக்காக மீண்டும் உடற்பயிற்சியில் ஈடுபட்டுள்ளார். தனுஷுடன் நடிப்பதால் தங்கை அக்ஷராவுக்கு அறிவுரைகள் கூறியிருக்கிறார் அக்கா ஸ்ருதிஹாசன். இரண்டாம் உலகம் படத்தை அடுத்து சிறு பட்ஜெட்டில் ஆக்ஷன் படம் இயக்க முடிவு செய்துள்ளார் செல்வராகவன். பிரியாணி படத்திற்காக உடல் எடையை குறைக்க பிரியாணி சாப்பிடுவதை நிறுத்தினார் கார்த்திக். அருண் விஜயின் டீல் படத்தில் கார்த்திகா டப்பிங் பேசாததால் அவருக்கு பாடகி சின்மயி குரல் கொடுக்கிறார். விஜய் என்னை அதிர வைத்துவிட்டார், ஜில்லாவில் குத்தாட்டம் போட்டிருக்கும் ஸ்கார்லெட் வில்சன் தகவல்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சத்தியம் தொலைக்காட்சி பாருங்கள். நன்றி, வணக்கம்.